நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போகிற group four twenty twenty five ஓகேங்களா, இன்னொரு ரெண்டு மாதத்தில் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இன்றைக்கி நம்ம அலகு ஏழு ஓகேங்களா, அலகு ஏழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா Ki.Va. ஜகந்நாதர் ஓகேங்களா. தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகளில் ஆல்ரெடி நாமக்கல் கவிஞரை பார்த்துட்டோம். இன்றைக்கி Ki.Va. ஜெகநாதரை பார்க்க போகிறோம். இல்லை புக் சோர்ஸ்ன்னு இடத்துனா ஒரே இடத்துல மட்டும்தான் புக்கில் இவரை பற்றின கண்டென்ட் இருக்குது ஓகேங்களா. அதுவும் ரொம்ப ரொம்ப மினிமமான ஒரு கண்டென்ட் ஓகேங்களா. ரொம்ப சிம்பிளாக அவர் எதுனா ஒரு புத்தகத்தோட தொகுப்பை பற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். பட் பட் அவரை பற்றின வேறு டீட்டெயில்ஸ் எதுவும் இல்லை ஓகேங்களா. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் வந்து கொஞ்சம் நெட்டில் சர்ச் பண்ணி கொஞ்சம் டேட்டாஸ் எடுத்து வச்சுருக்கேன், இவரை பற்றின டேட்டாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பார்க்க போகிறோம் ஓகேங்களா. இதை பார்த்தா தான் இந்த டாப்பிக்கை நம்ம கவர் பண்ண ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைக்கும் ஓகேங்களா. புத்தகம் சோர்ஸ்னு எடுத்தோன்னா ஏழாம் வகுப்பு புதிய புத்தகம் ஓகேங்களா, மூன்றாம் பருவம் தேர்ட் டேர்மில் வயலும் வாழ்வும் ஓகேங்களா, இயல் ஒன்றிலே வயலும் வாழ்வும் அப்படின்ற ஒரு நாட்டுப்புற பாடல் ஒன்று கொடுத்துருக்காரு ஓகேங்களா. அவர் எழுதின பாடல் கொடுத்துருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா. உலகில் பல வகையான தொழில்கள் நடைபெறுகின்றன. அவற்றில் பசி தீர்க்கும் தொழிலாகிய உழவு தொழில் முதன்மையானதாகும். நிலத்தை தெரிவு செய்தல், நாற்று பறித்தல் நாற்று பறித்தல் நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், அறுவடை செய்தல், போரடித்தல், நெல் பெறுதல் ஆகியன உழவு தொழிலின் செயல்பாடுகள். ஓகேங்களா. இதோட இதெல்லாம் கொடுத்துட்டு உழவு தொழிலோட செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்னு இதை வச்சும் கேள்விகள் கேட்கலாம் ஓகேங்களா. மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க, பட் கேட்கணும்னு நினச்சா இதில் இருந்து கூட டேட்டாஸ் இருக்குது ஓகேங்களா. அவற்றை பற்றிய நாட்டுப்புற பாடல் ஒன்றை அறிவோம். பாருங்கள், ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலோலங்கடி ஏலேலோ ஓகேங்களா. இந்த பாடல் வரிகள் இருக்குது ஓகேங்களா. நீங்கள் ஃப்ரீ டைமில் படித்து பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் இந்த பாடல் வரியிலேருந்து கேள்வி கேட்குறது கொஞ்சம் டவுட்டு தான் ஓகேங்களா. இருந்தாலும் ஒரு டைம் பார்த்து வச்சுக்கோங்க. பட் நம்ம ஈஸியாக ஏலோலங்கடி ஏலேலங்கடி ஏலேலோ ஓகேங்களா, இந்த வார்த்தை வந்தாலே இது இவருடைய பாடல் அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் ஓகேங்களா. தொகுப்பாசிரியர் யார்? Ki.Va. ஜெகநாதன் ஓகேங்களா. Ki.Va. ஜெகநாதன் இவரை பற்றின டேட்டாஸ் ஓகேங்களா. நூல்வெளியில் சில டேட்டாஸ் இருக்குது பாருங்கள். நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலே டேஷ் எனப்படுகிறது அப்படின்னு கேள்வி வரலாம். என்ன பாடல்? நாட்டுப்புற பாடல் ஓகேங்களா. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் அவங்களோட களைப்பு நீங்கிறதுக்காக ஓகேங்களா, களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக வாய் வழியாக அவங்க பாடுற பாடல்லாம் இந்த நாட்டுப்புற பாடல். இதுக்கு வரி வடிவம் எதுவும் கிடையாது ஓகேங்களா. புத்தகத்தில் எழுதி வச்சு பாடுறதெல்லாம் கிடையாது, அவங்க வாய் வழியாக வர்றதை பாடுவாங்க ஓகேங்களா. இதனை வாய்மொழி இலக்கியம் என்றும் வழங்குவர் ஓகேங்களா. இது என்னன்னு சொல்லுவாங்க? வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை ஓகேங்களா, இது உழவு தொழில் சார்ந்த இந்த பாடல் ஓகேங்களா. நம்ம புத்தகத்தில் கொடுத்துருக்கிறது உழவு தொழில் சார்ந்த பாடல் ஓகேங்களா. இந்த புத்தகத்தில் பாருங்க, பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலையருவி என்னும் நூலில் Ki.Va. ஜெகநாதன் தொகுத்துள்ளார். ஓகேங்களா? மலையருவின்னு ஒரு புக்கு. ஓகேங்களா? அதில் பல்வேறு தொழில்கள் குறித்த, ஓகேங்களா, உழவு தொழில், அதே மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குங்களா, அதில் உழவு தொழில் பாடல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த புத்தகத்தோட பேர் என்னன்னா மலையருவி. ஞாபகம் வச்சுக்கோங்க, மலையருவி என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட பாடல் தான் இந்த உழவு தொழில் பற்றிய பாடல். ஓகேங்களா? அப்போ மலையருவி யாருடைய நூல் அப்படின்னு கேட்கலாம், Ki.Va. ஜகந்நாதன். ஓகேங்களா? இதில் நமக்கு வேற என்ன இம்பார்ட்டன்ட்னா சொற்பொருள் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? குழி. ஓகேங்களா? குழினா நில அளவை பெயர். ஓகேங்களா? குழி தோன்றது நிலத்துல தான் நம்ம குழி தோண்டுவோம். ஓகேங்களா? அதுக்கு அளவு. ஓகேங்களா? நில அளவை பெயர். ஓகேங்களா? நில அளவை பெயர். அடுத்ததா சான். ஓகேங்களா? இது நீட்டல் அளவை பெயர். ஓகேங்களா? இது நீட்டல் அளவை பெயர். மணி நெற்றிய முள், நெ முற்றிய நெல், சாரி முற்றிய நெல். இல்லை, மணி என்றால் முற்றிய நெல். ஓகேங்களா? அடுத்ததா சும்மாடு. ஓகேங்களா? பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். ஓகேங்களா? அடுத்ததா சீலை, புடவை, மடை, வயலுக்கு நீர் வரும் வழி, கழலுதல், உதிர்தல். ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சொற்பொருள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்ததா பாருங்க, சின்னதாக ஒரு தெரிந்து கொள்வோம். ஓகேங்களா? இது நல்லா இருக்கும் பாருங்க. அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல்தாளில் எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்கச் செய்வர். இதற்கு போரடித்தல் என்று பெயர். ஓகேங்களா? இதுக்கு என்ன பெயர்? ஓகேங்களா? இந்த மாதிரியும் கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? நெல்தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பறிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா? போரடித்தல். ஆனால் நம்ம சிலபஸ் சைஸ் பார்த்தோம்னா இதெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா Ki.Va. ஜகந்நாதர் சார்ந்த ஏதாச்சும் ஒரு டேட்டாஸ் தான் கேட்கணும். அவங்க இதில் இருந்தெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஓகேங்களா? பாருங்கள், ஒரு நாட்டுப்புற பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்க. மாடு கட்டி போரடித்தால் மாளாது செந்நெல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. மதுரையோட சிறப்பாக பேசுகிற ஒரு நாட்டுப்புற பாடல். ஓகேங்களா? நமக்கு இம்பார்ட்டன்ட் எதுனா இந்த மலையருவி யாருடைய புத்தகம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஜென்ரலாக ஓகேங்களா Ki.Va. ஜெகநாதன் ஐயா அப்படின்னா யாருன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் இதெல்லாம் பொறுத்துக்களை கேட்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஏன்னா ரொம்ப எளிமையாக இருக்குது, பட் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஓகேங்களா? உழவர் சேற்று வயலில் டேஷ் நடுவர். என்ன நடுவர்? நாற்று நடுவர். வயலில் விளைந்து முற்றிய நெற்பயிர்களை என்ன பண்ணுவாங்க? அறுவடை செய்வார்கள். தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. தேர்ந்தெடுத்து எப்படி எழுதலாம்? தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை எல்லாம். ஓகேங்களா? ஓடை எல்லாம் ஆ. ஓகேங்களா? நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். ஓகேங்களா? ரொம்ப எளிமையானது. அதனால் இதெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். அடுத்ததாக நம்ம ஜென்ரலாக ஓகேங்களா இவரை பற்றி ஒரு கேள்வி கேட்கணும்னா ஜென்ரலாக விக்கிபீடியாவில் போட்டால் என்னென்ன தகவல் வருமோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இவர் Ki.Va. ஜெகநாதன், இவருடைய காலம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காலம் சார்ந்து கேள்விகள் வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு to one nine double eight. ஓகேங்களா? எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு எட்டு ஆறு டபுள் எட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆறில் பிறக்கிறாரு, டபுள் எட்டில் இறக்குறாரு. ஓகேங்களா?
இவர் தான் Ki.Va. ஜெகந்நாதன் ஐயா. ஓகேங்களா? இவரை பற்றின டேட்டாஸை பார்ப்போம். அறிமுகம் கிருஷ்ணராயபுரம். ஓகேங்களா? இந்த கிருஷ்ணராயபுரம் ஓகேங்களா, ஒரு சிலர் ஒரு டேட்டாவில் கரூர்னு இருக்குது, ஒரு டேட்டாவில் நாமக்கல்னு இருக்குது. ஓகேங்களா? நண்பர்கள் யாராவது இந்த ஊரை பற்றி டேட்டாஸ் தெரிஞ்சால் சொல்லுங்கள். கரூர் நாமக்கல் ரெண்டு ஊர் பெயர் வருது. விக்கிபீடியாவில் என்னென்னா வெறும் கிருஷ்ணராயபுரம் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்களே தவிர அது எந்த மாவட்டம்னு சரியாக குறிப்பிடல. ஓகேங்களா? அப்போது கிருஷ்ணராயபுரம் நம்ம Ki.Va. ஜெகந்நாதன் அப்படின்னு சொல்கிறோங்களா? அப்போ கீனா என்னன்னா கிருஷ்ணராயபுரம், வானா வாசுதேவ, ஓகேங்களா, ஜெகநாதன். ஓகேங்களா? இதை அப்ரிவேஷனை கூட கேள்வியாக கேட்கலாம். கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன், அதுதான் சுருக்கம் Ki.Va. ஜெகந்நாதன், கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. இது எந்த மாவட்டம்னு மட்டும் நண்பர்கள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து நியூஸ் பேப்பரில், ஓகேங்களா, நியூஸ் பேப்பர்லாம் கரூர்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒரு இதுவில் நாமக்கல்னு இருக்குது. ஓகேங்களா? மேக்ஸிமம் கரூர் தான் இருக்குது. நண்பர்கள் தெரிந்தால் இதை கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகேங்களா? கரூரே ஞாபகம் வச்சுக்கோங்க இப்போதைக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக பார்ப்போம் இவருடைய காலம். ஓகேங்களா? ஏப்ரல் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு, நவம்பர் பதினா நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. குறிப்பிடத்தக்க தமிழ், இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Ki.Va. ஜெகந்நாதன் ஐயா தமிழ் இதழாளர், கவிஞர், எழுத்தாளர் மற்றும் நாட்டுப்புறவியலாளர். ஓகேங்களா? நம்ம நாட்டுப்புற பாடல் பார்த்தோம், இவர் இயற்றிய ஒரு பாடல். அப்போ பாருங்க, இவர் தமிழ் இதழாளர். ஓகேங்களா? இதழாளராகவும் இருந்திருக்காரு, கவிஞராக இருந்திருக்காரு, எழுத்தாளராக இருந்திருக்காரு, நாட்டுப்புறவியலாளராகவும் இருந்திருக்காரு. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஸ்டேட்மெண்ட்டில் கேள்வியாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பாருங்க, இவர் தமிழறிஞர். ஓகேங்களா? தமிழ் தாத்தா, நம்ம சொல்கிற தமிழ் தாத்தா உவேசா. ஓகேங்களா? உவேசாவுடைய மாணவர் தான் Ki.Va. ஜெகந்நாதன் ஐயா. அவருடைய கடைசி காலத்தில் அவர் கூட இருந்ததும் Ki.Va. ஜெகந்நாதன் ஐயா தான். ஓகேங்களா? தமிழறிஞர் உவே சாமிநாத ஐயரின் மாணக்கர் ஆவார். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்க, இம்பார்ட்டன்ட், கலைமகள் இதழோட ஆசிரியராகவும் பணியாற்றினார். ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டா. ஓகேங்களா? Ki.Va. ஜெகந்நாதன் எந்த இதழோட ஆசிரியராக பணியாற்றினார்? கலைமகள், கணையாழி, இந்த மாதிரி இதழ்கள் கொடுத்துட்டு கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? வானம்பாடி, இந்த மாதிரி ஏதாச்சும் கொடுத்துட்டு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதோட ஆசிரியராக இருந்திருக்காருன்னா, எந்த இதழோட ஆசிரியரானா கலைமகள். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டாபிக் நமக்கு புக்கிலலாம் எங்கெங்கெல்லாம் சோர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும், நம்ம இன்டர்நெட்டில் தேடி சின்னதாக இருக்கிற டேட்டாவை கூட எழுதி வைக்கணும். ஓகேங்களா? ஏன்னா கேள்வி அப்படி கூட கேட்டுடலாம். ரொம்ப சிம்பிளான டேட்டாவாக இருக்கும், ஆனால் நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஓகேங்களா? அடுத்ததாக அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஓகேங்களா, இவரது வீரர் உலகம் என என்னும் இலக்கிய விமர்சன படைப்பிற்கு சாகித்ய academy விருது வழங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். ஓகேங்களா? மொத்தம் இதில் ஒரு நாலு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததில் அவரோட சுருக்கம் ஓகேங்களா, பெயர் சுருக்கம் கீவான்னு சொல்கிறது கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன் ஓகேங்களா. அடுத்ததாக அவருடைய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரும் அவருடைய காலம் ஓகேங்களா. இவர் தமிழ் இதழாளராக இருந்திருக்காரு, கவிஞர், எழுத்தாளர், நாட்டுப்புறவியலாளர் அப்படி இருந்திருக்காரு. தமிழ் தாத்தா உவேசா ஓகேங்களா, உவேசாவுடைய மாணவர் ஓகேங்களா. அடுத்ததாக கலைமகள் இதழோட ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். அடுத்ததாக மிக முக்கியமான டேட்டா வீரர் உலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வீரர் உலகம் என்னும் இலக்கிய விமர்சன படைப்பு ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இலக்கிய இலக்கியத்தை விமர்சன படைப்புக்காக சாகித்ய academy விருது வாங்கியுள்ளார் ஓகேங்களா. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வீரர் உலகம் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கவே கூடாது. வீரர் உலகம், வீரர் உலகம், வீரர் உலகம். யாரு வீரர் உலகம்னா Ki.Va. ஜகந்நாதன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எதுக்காக வாங்கியிருக்காரு? இலக்கிய விமர்சன படைப்பிற்காக சாகித்ய academy வாங்கியிருக்காரு ஓகேங்களா. அடுத்ததா கம்பன் கழகம் இவரது நினைவாக கி.வா.ஜ பரிசை நிறுவி வழங்கி வருகிறது. இது கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஓகேங்களா. எந்த கழகம் இவரது நினைவாக கி.வா.ஜ பரிசை நிறுவி வழங்கி வருகிறது ஓகேங்களா. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், Ki.Va. ஜகந்நாதன் கம்பன் ஓகேங்களா, கம்பன் கழகம். அடுத்ததாக பாருங்க, இவர் வாங்கின பட்டங்கள் ஓகேங்களா, இதையும் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது, இதையும் பார்த்துருவோம் ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் இவர் வித்துவான் பட்டம் பெற்றார் ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்ப ஒன்பதில் திருமுருகாற்றுப்படை அரசு ஓகேங்களா அப்படின்னு ஒரு பட்டத்தை வாங்கியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வாகீச கலாநிதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு ஆகியவற்றை பெற்றுள்ளார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த விக்கிபீடியாலேருந்து பார்க்குற டேட்டா சிம்பிளான டேட்டாவாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா புத்தகத்தில் இவரை பற்றின டேட்டாஸ் இல்லை ஓகேங்களா. அதனால் நம்ம இன்டர்நெட் சோர்ஸில் இருக்கிற டேட்டாவை கட்டாயம் படிக்கணும் ஓகேங்களா. முப்பத்தி மூணு வித்துவான் பட்டம் ஓகேங்களா. நாற்பத்தி ஒன்பது திருமுருகாற்றுப்படை அரசு, ஐம்பத்தி ஒன்று வாகீச கலாநிதி ஓகேங்களா. அடுத்ததாக எண்பத்தி ரெண்டு ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு ஓகேங்களா. மொத்தமாக நாலு பரிசு, நாலு பட்டம் ஓகேங்களா. அடுத்ததாக பாருங்கள், இவர் எழுதிய நூல்கள். இவர் விக்கிபீடியாவில் பார்த்தோன்னா ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஓகேங்களா, நூற்றி முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. அதில் சில நூல்கள் ஓகேங்களா, சில நூல்கள் இங்கே கொடுத்துருக்காங்க, ஜஸ்ட்டு பார்த்து வச்சுக்கோங்க. நமக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டிய நூல் எதுனா அந்த வீரர் உலகம் ஓகேங்களா. வீரர் உலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சாகித்ய academy விருது. எதுக்காகனா எதுக்காக இலக்கியத்தை ஓகேங்களா, இலக்கிய படைப்பை விமர்சனம் செஞ்சதற்காக ஓகேங்களா, இலக்கிய விமர்சன படைப்பிற்காக சாகித்ய academy வாங்குறாரு ஓகேங்களா. அடுத்ததாக பாருங்கள், இவருடைய நூல்கள் பார்த்துடலாங்களா. அதிகமான நெடுமானஞ்சி ஓகேங்களா. ஔவையார் நம்ம பார்க்கும்போதே அதிகமான பார்த்துருப்போம் ஓகேங்களா. அவர் தான் இது அதிகமான நெடுமானஞ்சி. அதிசய பெண் அப்பர் தேவார அமுது, அபிராமி அந்தாதி, அபிராமி அந்தாதி விளக்கம், அமுத இலக்கிய கதைகள், அழியா அழகு, அறப்போர் சங்கனூர் காட்சிகள், அருண் அருந்த தந்தி, அன்பின் உருவம். ஓகேங்களா? ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் நூல்கள் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? விக்கிபீடியாவில் இருக்கிறது, இதுக்கு மேலேயும் கூட எழுதியிருக்கலாம், பட் விக்கிபீடியாவில் இவ்வளோ தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், தமிழ் மொழி பழமொழிகளையும் நாடோடி பாடல்களையும் சேகரித்து கொடுத்து ஒரு பல்கலைக்கழகம் செய்யும் பணியே தனி ஒருவனாக செய்து தமிழ் தொண்டு புரிந்தவர். ஓகேங்களா? இதையே டேட்டாவை வச்சு கூட கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினும் இவரை பார்த்து நான் தேடி தேடி பார்த்தேன், பட் எங்கேயும் ப்ரீவியஸ் இயர் கொஷினும் கிடைக்கல. ஓகேங்களா? அதனால் இருக்கிற டேட்டாவை நம்ம நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து கேள்விகள் வர வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இவரோட இறப்பு சென்னையில் தான் இருந்திருப்பார். ஓகேங்களா? இவரோட இறப்பு சென்னையில். ஓகேங்களா? பிறந்தது கிருஷ்ணராயபுரம், கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேருந்து எண்பத்தி எட்டு. ஓகேங்களா? மலையருவி யாருடைய புத்தகம்? Ki.Va. ஜகந்நாதன். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவரை பற்றின செய்திகளை பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஒன்று ஒன்றா நம்ம ரிவர்ஸ்லேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம் தினமும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.